ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸ் டே ஃபிஃப்டீன்த்தோட எபிசோட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் தீபாவளிக்கு சூப்பராகவே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. புது புது ட்ரெஸ்ஸு கலர் கலராக போட்டுட்ருக்காங்க. வீடே சும்மா சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. பட்டாசு, அதாவது அந்த சங்கு சக்கரம், அதுக்கப்புறமா மத்தாப்பு இதெல்லாம் வந்துட்டு கொடுக்குறாங்க. அதெல்லாம் இது பண்ணி சந்தோஷமாக இருக்கிறாங்க Housemates. அப்புறமா அவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடும் வந்துட்டு பிக் பாஸ் சமைச்சு வச்சுறாரு. எல்லாருமா ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்துட்டு துருவ் விக்ரம் வந்துட்டு வராரு அவரோட படத்தோட ப்ரமோஷனுக்காக. அவருமே சேர்ந்து இவங்களோட சேர்ந்து தீபாவளி சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை தாங்க லைவ்ல காலையிலேருந்து போட்டுட்ருக்காங்க. ஒவ்வொருத்தராக வந்துட்டு பாய்ஸ் எல்லாம் வந்துட்டு எண்ணெயெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு வெயிலில் படுத்துட்டு இருக்காங்க. நம்ம தர்பூசணி பழம் படுத்துட்டு இருக்க நம்ம வினோத் வழக்கம் போல் வந்துட்டு நீர் யானை ஒன்று தப்பிச்சு வந்துருச்சு அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காரு. அவர் ரொம்ப நேரமே இப்படி அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காரு. அப்புறம் கனி வந்துட்டு கோலம் போட்டுட்டு இருக்காங்க. பாரு வந்து ஹெல்ப் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. எஃப்ஜேவும் வினோத்தும் வந்துட்டு அந்த ஹாப்பி தீபாவளி எழுதுறதுக்காக அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராகவே எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே ஒவ்வொருத்தராக குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சந்தோஷமாக இன்னைக்கு தீபாவளி கொண்டாட போகிறாங்க. ஆனாலும் எல்லா டாஸ்க் இது எல்லாமே இருக்கும். என்ன ஏதுன்றதை அடுத்தடுத்த எபிசோட்ஸில் அப்புறம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.